வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil VRS media. பொதுவாக நம்முடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் நிலம் சார்ந்த பல்வேறு தகவல்களை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்று பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் நிலத்துடைய அளவுகள் ஏதோ தவறுதல் இருக்குது. அந்த தவறுதலை மீண்டும் சர்வேரை வைத்து அளந்து அந்த இடத்துடைய அளவுகளை சரி செய்யணும் அப்படின்னா எந்த ஆவணத்தின் அடிப்படையில் அந்த இடத்த மீண்டும் அளந்து சரி செய்யணும் அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக நம்ம பயன்படுத்தக்கூடிய எல்லா சொத்துக்களையுமே ஒரு ரெண்டு வகைகளாக இங்கே பிரிச்சுக்கிடுவோம். ஒன்று பரம்பரை பரம்பரையாக பயன்படுத்தக்கூடிய அந்த சொத்துக்களை நம்ம பூர்வீக சொத்துன்னு சொல்லுவோம். அந்த சொத்தை பொறுத்தவரை நமக்கு வருவாய்த்துறை சார்ந்த ஆவணங்கள் எல்லாமே இருக்கும். அதே போல் நில அளவைகள் சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் எல்லாமே இருக்கும். ஆனால் பதிவுத்துறை சார்ந்த ஆவணங்கள் மட்டும் அந்த பரம்பரை சொத்துக்கு கண்டிப்பாக வராது. ஆனால் நீங்கள் விலை கொடுத்து ஒரு சொத்தை கிரயம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த சொத்துக்கு கண்டிப்பாக பதிவுத்துறை சார்ந்த ஆவணங்களும் வரும். அதே மாதிரி வருவாய்த்துறை சார்ந்த ஆவணங்களும் வரும். அதே போல் நில அளவியல் சம்பந்தப்பட்ட ஆவணங்களுமே கண்டிப்பாக அந்த சொத்துக்கு வந்துடும். இதுதான் வித்தியாசம். அதாவது பரம்பரை சொத்துக்கும் நீங்கள் விலை கொடுத்து ஒரு சொத்தை பதிவு பண்ணி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி வாங்குறீங்க அப்படின்னா அந்த சொத்துக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வரும், பரம்பரை சொத்துக்கு ஏன் பத்திரம் வராது அப்படிங்கிறத நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். இதுதான் இந்த ரெண்டு சொத்துக்குமான வித்தியாசம். எப்போது ஒரு சொத்துக்கு பதிவுத்துறை சார்ந்த ஆவணங்கள் வரும் அப்படின்னு அப்படின்னா, ஆட்சேபனை இல்லாத ஒரு சொத்தை விலை கொடுத்து வாங்கி அந்த சொத்தை முறைப்படி பதிவுத்துறையில் பதிவு பண்ணி வாங்குறீங்க அப்படின்னா அந்த சொத்துக்கு பதிவுத்துறை சார்ந்த ஆவணமும் வரும், வருவாய்த்துறை சார்ந்த ஆவணமும் வரும், நில அளவியல் சம்பந்தப்பட்ட ஆவணங்களும் வரும். ஆனால் இந்த பதிவுத்துறை சார்ந்த ஆவணமான பத்திரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 10 சென்டுன்னு இருக்குது. அதே வருவாய்த்துறை மூலியமாக வழங்கப்பட்ட பட்டா சிட்டா அடங்கலில் பார்த்தீங்க அப்படின்னா 8 சென்டுன்னு இருக்குது. அதே நில அளவியல் துறை மூலியமாக வழங்கப்பட்ட FMB கட்சியில் பார்த்தீங்க அப்படின்னா 8 சென்ட் இருக்குது. ஏ ரிஜிஸ்டர்லேயும் 8 சென்ட் இருக்குது. இந்த ரெண்டு துறை சார்ந்த ஆவணங்களில் கரெக்டாக இருக்குது. இந்த ஒரு துறை சார்ந்த ஆவணங்களில் மட்டும்தான் வித்தியாசப்படுது. அதாவது பதிவுத்துறை சார்ந்த ஆவணத்தில் மட்டும்தான் அந்த அளவுகள் வித்தியாசப்படுது. ஆனால் நமக்கு தெரியும் அந்த இடத்த அளக்கும்போது எந்த அளவுகள் கரெக்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பதிவுத்துறை சார்ந்த ஆவணத்தில் இருக்கக்கூடிய ஆவணத்தின் அடிப்படையில் தான் அந்த இடத்துடைய அளவுகள் இருக்குது. ஆனால் வருவாய்த்துறை மூலியமாக வழங்கப்பட்ட ஆவணத்திலையும் தப்பாக இருக்குது. அதே போல் நில அளவியல் துறை மூலியமாக வழங்கப்பட்ட அந்த FMB கட்சிலையும் அந்த அளவுகள் தவறுதலாக இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மீண்டும் அந்த இடத்த ரீசர்வே பண்ணுறதுக்கு சர்வேருக்கு பணம் கட்டுறீங்க. சர்வேர் வர்றாரு. அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ சர்வேர் எந்த ஆவணத்தின் அடிப்படையில் அந்த இடத்த ரீசர்வே பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பதிவுத்துறை சார்ந்த ஆவணமா அல்லது வருவாய்த்துறை சார்ந்த ஆவணமா அல்லது நில அளவியல் துறை சார்ந்த ஆவணமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது மூன்றில் நில அளவியல் துறை சார்ந்த ஆவணத்தை மட்டும்தான் அவர் கையில் எடுத்து அந்த இடத்த வந்து ரீசர்வே பண்ணுவார். அவர் சர்வே பண்ணும்போது அந்த நில அளவியல் துறை மூலியமாக வழங்கப்பட்ட FMB கிட்ஸாக இருக்கட்டும் அல்லது ஏ ரிஜிஸ்டராக இருக்கட்டும், அதில் வந்து என்ன அளவுகள் இருக்கோ அந்த அளவுகள் படி தான் அந்த இடத்த வந்து ரீசர்வே வந்து பண்ணுவார். ஆனால் உங்களுடைய பத்திரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 2 சென்ட் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து எந்த டாக்குமெண்ட்டை சரி செய்தால் அந்த நில அளவியல் துறை வந்து மீண்டும் அந்த இடத்துடைய அளவுகளை வந்து சரி செய்து கொடுப்பாங்க அப்படின்னு, அதாவது பதிவுத்துறை மூலியமாக வழங்கப்பட்ட பத்திரத்தின் அடிப்படையில் தான் வருவாய்த்துறை வந்து பட்டா சிட்டா அடங்கல் வந்து அந்த இடத்துக்கு வந்து வழங்கியிருப்பாங்க. ஆக இந்த வருவாய்த்துறை ஆவணங்களை நம்ம வந்து மாற்றினால் மட்டும்தான் இந்த நில அளவியல் துறையை வந்து அடுத்து நம்ம வந்து மாற்ற முடியும். அதாவது நில அளவியல் துறையை பொறுத்தவரை அவங்களுடைய FMBHல வந்து என்ன அளவுகள் கொடுத்துருக்காங்களோ அந்த அளவுகள் படி தான் அவங்க வந்து அளந்து காமிப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு இடத்த வந்து சர்வே பண்ண போகிறீங்க, அல்லது அந்த இடத்த வந்து ரீசர்வே பண்ணி அந்த இடத்துடைய அளவுகளை அளந்து அந்த இடத்துக்கு வந்து நாங்குமால் பார்த்து அந்த இடத்துக்கு வந்து கல் உண்ட போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ அந்த இடத்துக்கு வந்து சர்வே டிபார்ட்மெண்ட் வர்றாங்க அப்படின்னா எந்த ஆவணத்தின் அடிப்படையில் அந்த இடத்த வந்து அவங்க வந்து சர்வே பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பதிவுத்துறை சார்ந்த ஆவணத்தையும் அவர்கள் வந்து எடுத்துக்கிற மாட்டாங்க, வருவாய்த்துறை சார்ந்த ஆவணத்தையும் அவர்கள் வந்து எடுத்துக்கிற மாட்டாங்க. அவர்களுக்காக வழங்கப்பட்ட, அதாவது நில அளவியல் துறை மூலியமாக வழங்கப்பட்ட FMBH plus அந்த ஏ ரிஜிஸ்டர், அதாவது ஆ பதிவுன்னு சொல்லுவோம், அதே மாதிரி கிராம வரைபடம், இந்த டாக்குமெண்ட்டை அடிப்படையாக வைத்து தான் அந்த இடத்த வந்து அவங்க வந்து சர்வே பண்ணுவாங்க. அந்த டாக்குமெண்ட்டில் என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அந்த மெஷர்மெண்ட் படி தான் அவங்க வந்து அளந்து நமக்கு வந்து சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் கேட்கலாம், நம்மளுடைய பதிவுத்துறை சார்ந்த பத்திரத்தை கொடுத்து அந்த இடத்த வந்து அளந்து எங்களுக்கு வந்து கல் உண்ட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. அதே போல் வருவாய்த்துறை சார்ந்த ஆவணமான அடங்கல், சிட்டா, பட்டா இதன்படி அந்த இடத்த வந்து அளந்து எங்களுக்கு வந்து அத்து காமிங்க அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க. அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த நில அளவியல் துறை மூலியமாக வழங்கப்பட்ட ஆவணத்தின் அடிப்படையில் தான் அந்த இடத்த வந்து நமக்கு அளந்து இதன்படி உங்களுடைய அளவுகள் இருக்குது அப்படிங்கிறது வந்து நமக்கு சொல்லுவாங்க. இப்போது நீங்கள் கேட்கலாம், பத்திரத்தின் அடிப்படையில் மற்ற டாக்குமெண்ட் வந்து நம்ம வந்து எப்படி மாற்றிக்கலாம் அப்படின்னா, உங்களுடைய மூல பத்திரமாக இருக்கட்டும் அல்லது கிரைய பத்திரம், தற்போது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய எல்லா பத்திரத்துலேயும் அந்த அளவுகள் வந்து சரியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பத்திரத்தின் அடிப்படையில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து வருவாய்த்துறை மூலியமாக வழங்கப்பட்ட பட்டாவை மாற்றணும். அடுத்து சிட்டா அடங்கல் இது எல்லாமே பட்டாவை மாற்றினீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த டாக்குமெண்ட் எல்லாமே மாறிடும். அடுத்து இந்த பட்டாவை அடிப்படையாக வைத்து நம்ம வந்து நில அளவியல் துறை மூலியமாக ஒரு மனு கொடுத்து இந்த பட்டாவில் இருக்கக்கூடிய மெஷர்மெண்ட் படி அந்த FMBH ப்ளஸ் ஏ ரிஜிஸ்டர் அதில் வந்து மாற்ற சொல்லி நம்ம வந்து ஒரு மனு கொடுக்கணும். இப்போ உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய வருவாய்த்துறை சம்மந்தப்பட்ட ஆவணமாக இருக்கட்டும், அல்லது பதிவுத்துறை சம்மந்தப்பட்ட ஆவணமாக இருக்கட்டும், அல்லது நில அளவியல் துறை சம்மந்தப்பட்ட ஆவணமாக இருக்கட்டும், இந்த மூன்று துறை சம்மந்தப்பட்ட ஆவணங்களும் ஒரே மாதிரியாக இருக்கணும். அதே போல் தற்போது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த இடத்த வந்து மேனுவலாக நீங்கள் அளக்கும்போது அந்த இடத்துடைய அளவுகளும் ஒரே மாதிரியாக இருக்குது அப்படின்னா உண்மையிலேயே அந்த சொத்து வந்து நல்ல சொத்து, எந்த ஒரு வில்லங்கமும் இல்லை அப்படிங்கிறத வந்து நம்ம எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். இதில் ஏதாவது ஒரு குறைகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து தப்பு நடந்திருக்கு, அந்த தவறுகளை திருத்தணும் அப்படின்னா நம்ம எல்லோரும் விழிப்புணர்வாக கண்டிப்பாக இருக்கணும். இந்த அளவுகளை மாற்றணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்னென்ன விதமான டாக்குமெண்ட்டை வந்து நம்ம வந்து முதல்ல சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா, இந்த பதிவுத்துறை மூலியமாக வழங்கப்பட்ட பத்திரத்தின் அடிப்படையில் தான் நமக்கு வந்து இந்த வருவாய்த்துறை மூலியமாக பட்டா சிட்டா அடங்கல் வந்து வழங்கியிருப்பாங்க. அந்த ஆவணங்களை வந்து ஃபஸ்ட்டு அந்த அளவுகளை மாற்றினாவே போதுமானது. அதை மாற்றணும் அப்படின்னா எங்கே எப்படி மனு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தற்போது அந்த நிலம் வந்து எங்கே இருக்கிறதோ அந்த பகுதிக்குட்பட்ட கோட்டாட்சியர்கிட்ட வந்து அந்த மனு வந்து நம்ம கொடுக்கணும். அந்த மனுவில் வந்து பொதுவாக என்னுடைய பத்திரத்தில் வந்து 10 சென்டுன்னு இருக்குது. அந்த பத்திரத்தின் அடிப்படையில் நீங்கள் வழங்கப்பட்ட பட்டாவில் வந்து 8 சென்ட் தான் இருக்குது, மீதி 2 சென்ட் வந்து குறைவாக இருக்குது அப்படிங்கிறது வந்து பொதுவாக ஒரு மனு கொடுத்து அந்த மனு கூட இந்த பத்திரத்தினுடைய நகல் காப்பி எல்லாத்தையும் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த மனுவின் அடிப்படையில் உங்களை வந்து விசாரணை பண்ணுவாங்க. அதில் வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை, நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உண்மை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பட்டா வந்து 10 சென்டாக மாற்றி கொடுத்துருவாங்க. அந்த பட்டா மாற்றும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த சிட்டா அடங்கல் எல்லாமே மாறிடும். அதை அடிப்படையாக கொண்டு நில அளவியல் துறை சம்மந்தப்பட்ட ஆவணமான இந்த FMB காப்பியில் மாறிடும். அதே போல் ஏ ரிஜிஸ்டர்லேயும் மாறிடும். மீண்டும் அந்த இடத்த வந்து அளக்கும்போது உங்களுடைய ஆவணங்கள் சம்மந்தப்பட்ட எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரியாக இருக்கும். அதே மாதிரி அந்த இடத்த அளக்கும் போதும் அந்த இடத்துடைய அளவுகளும் ஒரே மாதிரியாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பொதுவாக ஒரு இடத்துக்கு வந்து பட்டா வழங்கக்கூடிய அதிகாரம் வந்து அந்த எல்கைக்கு உட்பட்ட வட்டாட்சியருக்கு தான் பவர் இருக்குது. ஆனால் அந்த வழங்கப்பட்ட பட்டாவில் வந்து ஏதாவது மாற்றம் செய்யணும் அப்படின்னா அது வந்து கோட்டாட்சியருக்கு தான் அந்த பவர் இருக்குது. அந்த கோட்டாட்சியரும் ஏதோ ஒரு காரணத்தினால நிராகரிக்கப்படுறாரு அப்படின்னா அதை மீண்டும் மாவட்ட வருவாய் அலுவலருக்கு வந்து நீங்கள் மனு கொடுத்து அந்த பட்டா வந்து திரும்பி பெற முடியும். இப்படித்தான் ஒரு இடத்துக்கு அளவுகள் குறைந்திருந்துக்கு அப்படின்னா ஒரு டாக்குமெண்ட்டில் ஒரு மாதிரியும் வேறு டாக்குமெண்ட்டில் ஒரு மாதிரியும் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி தான் நீங்கள் அந்த அளவுகளை வந்து மாற்றிக்கொள்ள வேண்டும். இது தொடர்பாக ஏதாவது உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தகவலோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.